ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த வாரங்களிலே தியானித்து வருகிறோம். விட்டு என்கிறதான வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறார் என்பதை தான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். இந்த சம்பவம் நீங்க வாசிச்சிருக்கலாம், அல்லது அறியாதவர்களுக்காக நான் இதை சொல்லுகிறேன். ஈசாக்குக்கு இரண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஏசா, யாக்கோபு. இந்த ஏசா யாக்கோபு இந்த இரண்டு பேரிலையும் ஜெயங்கொண்டவன் யாக்கோபு என்பதை ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். அவன் மேல ஒரு தேவ திட்டம் இருந்ததுனால கர்த்தர் அவனுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா ஏசாவை விட யாக்கோபை ஒருபடி மேலதான் வைத்திருந்தார். பிறக்கும் பொழுதே ஜெயம் பெற்றவனாய் வந்த பூமிக்கு வந்தவன் தான் யாக்கோபு. ஈசாக்கும் ரெபெக்காளும் பேசி யாக்கோபை என்ன சொல்றாங்கன்னா, உன் அண்ணன் இந்த கானானிய தேசத்துல பெண் கொண்டுட்டான், அது எங்க இருதயத்துக்கு பிடிக்கல, அவங்கெல்லாம் எங்களுக்கு மனநோவா இருக்காங்க, அதனால நீ இங்க பெண் கொள்ள வேண்டாம், என்னுடைய இனத்தார் இடத்துல போய், என் சகோதரன் இடத்துல போய், என் இனத்தார் இடத்துல ஒரு பெண்ணை கொல்ல வேண்டும் என்று சொல்லி யாக்கோபை அனுப்பி வைக்கிறதை நாம் அங்க பார்க்கிறோம். ஆனா யாக்கோபு தன் தகப்பனாலும் தாயாலும் அனுப்பி வைக்கப்படுகிற ஒரு நோக்கம், உள்நோக்கம், யாக்கோபு எப்படியாவது ஜீவன் தப்ப வேண்டும். வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? யாக்கோபினிடத்திலே அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன? முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் அராமில் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளில் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். தகப்பனுடைய கட்டளையின்படியே தான் யாக்கோபு புறப்பட்டு போகிறார். ராகேல் பாதி வழியில மரிக்க காரணம் என்ன? அவளுக்குள்ள தகப்பனுடைய வீட்டில் உள்ள அந்த விக்கிரக வணக்கம் என்கிறதான அந்த துர்க்கிரியை அவளுக்குள்ள இருந்ததுனாலதான் அவள் அங்க மரித்து போக ஒரு காரணமாயிற்று. பிரியமானவர்களே, சரி அது போகட்டும். இங்கே யாக்கோபினுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னா, இப்பொழுது அவர் பிரயாணப்பட்டு போகிறார். தன் மாமன் லாபானுடைய வீட்டுக்கு புறப்பட்டு போகும் பொழுது சூரியன் அங்கே அஸ்தமித்தபடியினாலே ஒரு இடத்துல வந்து அவர் அங்கே ராத்தங்குகிறார். சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அப்படின்னா ஒரு நாள் பிரயாணப்பட்டிருக்கிறார். மிகுந்த ஒரு களைப்புல தான் அவர் படுத்திருக்கணும். சுத்தி பார்த்தா எங்கும் வனாந்தரம், மிருகங்கள் எல்லாம் ஊளையிடுகிற சத்தம் அவருடைய காதுகள்ல கேட்டிருக்கலாம். ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம யாக்கோபை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது இஸ்ரவேலை குறித்து வேதம் அழகாய் சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்? பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். அப்போ இந்த வனாந்தரமான இந்த பாதையிலே மிருகங்களுடைய ஊளையிடுகிற அந்த சத்தத்தை அவர் கேட்டிருப்பார். எங்கும் அவாந்தர வெளியாய் இருந்திருக்கும். கண்ணு கட்டுகிற தூரம் வரைக்கும் மனுஷ சஞ்சாரம் இல்லாத ஒரு இடமாய் காணப்பட்டிருக்கும். நிச்சயமாக அவர் ஒரு பிராண பயத்தோடு தான் அந்த இடத்திலே களைப்பின் நிமித்தமாய் ராத்தங்கி இருப்பார். இந்த இடத்துல நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சூரியன் உங்களுக்கு அஸ்தமிக்கலாம், மனுஷ சஞ்சாரம் இல்லாமல் இருக்கலாம், யாருடைய துணையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா உங்களுக்காக கர்த்தர் துணை நிற்பார். நீங்க அடுத்த வசனத்துல பாருங்க, அங்கே ஒரு அவன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். பூமியிலிருந்து ஒரு ஏணி வானத்துக்கு எட்டும்படியாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணி வானத்தின் நுனியில போய் எட்டி இருக்கிறது. அங்க தேவதூதர்கள் ஏறுகிறவர்களா இறங்குகிறவர்களா இருக்கிறார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, பிரியமானவர்களே, நான் இன்றைக்கு உங்களிடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்க வாழ்க்கையில எல்லாமே ஸ்தம்பித்து போன நிலைமையில இருக்கலாம். யாக்கோபினோட வாழ்க்கையில சூரியன் அஸ்தமித்தது, எங்கும் இருண்ட நிலைமை. உங்க வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறதா? இருண்டு போன நிலைமையில இருக்கீங்களா? யாருமே இல்லாத நிலைமையில இருக்கீங்களா? உதவியற்ற நிலைமையில இருக்கீங்களா? உங்க பிரச்சனைக்கு எல்லாம் மேலே கர்த்தர் ஒருவர் நிற்கிறார். உங்களுக்காக வானம் திறக்கப்படும். அவர் தம்முடைய தூதனை உங்களுக்காக அனுப்புவார். இங்க நீங்க பாத்தீங்கன்னா அங்கே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களா ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருக்கிறதை அங்கே காண முடிகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொல்றார், பதிமூன்றாம் வசனம், அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கு தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகும் இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று அங்கே கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், எனக்கு பிரச்சனை தலைக்கு மேல இருக்குது, யாரும் எனக்கு உதவி செய்யல, மனுஷனோட உதவியை நாடி போனேன், அது விருதா என்று சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன், ஆனா இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல நீங்க அங்கலாய்க்கலாம். கர்த்தர் சொல்லுகிற உங்க எல்லா சூழ்நிலைக்கும் மேலாக கர்த்தர் நின்று அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ, உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தெய்வம் அல்ல. அவர் சொல்லிட்டு செய்யாமல் போகிறதுக்கு அவர் மனிதன் அல்ல, அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோன்னு வேதத்துல வாசிக்கிறோம். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, பிரச்சனைகள் வரலாம், பாடுகள் வரலாம், தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை வரலாம், இரு சூழ்ந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில வரலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மாத்திரம் மறந்துடாதீங்க. நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யற வரைக்கும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். யாக்கோபினுடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடந்தது. பிரியமானவர்களே, நீங்க அங்க பாத்தீங்கன்னா மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்துல இருக்கிறார்னு சொல்லிட்டு அதுக்கு பெத்தேல்னு பேர் வைக்கிறது நாம அங்க பாக்குறோம். நீங்க கடைசியா அங்க கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுகிற காரியத்தையும் நாம் வாசிக்க முடிகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல இப்படி வாசிக்கிற, லாபானுடைய பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன யாக்கோப் வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான். இங்க ஒரு காரியம் நடக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள் மனைவிமாருக்காக வேலை செய்கிறான், மறுபடியும் ஏழு ஆண்டுகள் வேலை செய்கிறான். ஆனா வேதம் சொல்கிறது இந்த இருபது ஆண்டு காலம் என்று சொல்லி வேதத்துல நாம் வாசிக்கிறோம். ஆனா அங்கே ஒரு உடன்பாடு செய்யும் பொழுது இன்னும் ஏழு வருடம் வேலை செய்கிறேன், இதெல்லாம் உம்முடையதா இருக்கும், இதெல்லாம் என்னுடையதா இருக்கும், இப்படி ஒரு உடன்பாடு பண்ணி கொள்ளுகிறார்கள். இறுதியிலே இருபது ஆண்டு காலத்தை அவன் நிறைவேற்றுகிறதை பார்க்க முடிகிறது. அப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இருபது ஆண்டு கால முடிவிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பாஷணையை அவன் காதுல கேட்கிறான். எங்க அப்பானாலதான் இவன் உயர்ந்துட்டான், எங்க அப்பா செல்வத்தெல்லாம் இவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு லேயாள் ராகேலின் சகோதரர்கள் பேசுவதை இவனுடைய காதுகள் கேட்கிறது. உடனே தன் மாமனுடைய முகத்தை பார்க்கிறான். அது நேற்று இருந்தது போல இல்ல, மாறுபட்டிருக்கு. உடனே தன் மனைவிமாரை அழைத்து சொல்றான், உங்க அப்பா நேத்துக்கு இருந்த மாதிரி இல்ல, உங்க அண்ணன்மாரெல்லாம் இப்படி பேசிக்கிறாங்க, அதனால கர்த்தர் என்னை அழைத்த, நான் தூணுக்கு அபிஷேகம் செய்த பெத்தேலிலே எனக்கு தரிசனமான அந்த தேவன் என்னைய மறுபடியும் என் தகப்பன் தேசத்துக்கு கொண்டு போவேன் வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்ம இப்ப எழுந்து புறப்பட்டு என் தகப்பன் தேசத்துக்கு திரும்பி போவோம்னு சொல்லும் போது அவங்க எல்லாம் திரும்பி போக முற்படுகிறார்கள். அப்படி முற்படுகிற வேளையில ஏசா நானூறு பேரோட வருகிறான் என்பதை அறிந்து அவன் எல்லாரையும் அக்கறைப்படுத்தி விட்டு யாப்போக்கு ஆற்றங்கரையிலே யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான் என்று பார்க்கிறோம். அங்கே ஒரு மனுஷனோடு, ஒரு தேவதூதனோடு அவன் போராடுகிற காரியங்களை முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடிகிறது. இறுதியிலே அவன் அங்க போராடி மேற்கொள்கிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடுவதில்லை என்று சொன்ன உடனே அங்கே ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தின் இறுதியிலே யாக்கோபினுடைய தொடை சந்து சுளுக்குகிறது. ஆனால் அவன் தொடை சந்து சுளுக்கினாலும் அவனுடைய பெயர் அங்கே மாற்றப்படுகிறது. யாக்கோபு என்று இருந்ததான அவன் பெயர் இஸ்ரவேலாய் மாற்றப்படுகிறது. யாக்கோபு அப்படின்னா எல்லாரும் எத்தன் எத்தன் சொல்லுவாங்க. ஆனா யாக்கோபு என்பது தட்டி வீழ்த்துபவன் என்று அர்த்தம். ஒருவேளை உங்களை எத்தனா அந்த உலகம் பார்க்கலாம், ஆனா வேதம் சொல்லுகிறது நீங்க ஆசீர்வாதத்தை தட்டி வீழ்த்துபவர்கள். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு வருகிற நன்மைய, உங்களுக்கு வருகிற மேன்மைய எந்த மனுஷனாலும் தடை செய்ய முடியாது. நீங்க தட்டி வீழ்த்துகிறவர்கள். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை இஸ்ரவேலாய் மாற்ற விரும்புகிறார். தேவ சமூகத்துல என்னை நீர் ஆசீர்வதித்தாலொழிய நான் உம்மை விடுவதில்லைன்னு சொல்லி போராடுங்க. நிச்சயமா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை கட்டாயம் நிறைவேற்றி முடிப்பார். உங்களுக்கு சொன்னதை செய்யற வரைக்கும் அவர் உங்களை கைவிட மாட்டார். யாக்கோபை கைவிடாதபடி நடத்தினார். இறுதியில நடந்தது என்ன தெரியுமா? ஏசாவும் யாக்கோபும் ஒருவரை ஒருவர் சந்தித்த பொழுது முத்தமிட்டு அழுது அங்க ஒரு சமாதானம் உண்டாகிறதை நாம் பார்க்க முடிகிறது. யாக்கோபு அதோடு நிறுத்திவிடவில்லை. ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்துக்கு அருகே சென்று பட்டணத்துக்கு எதிரே கூடாரம் போட்டான். தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே நூறு வெள்ளிக்காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். பிரியமானவர்களே, தன்னை சந்தித்த தேவனை அவன் மறந்து போகவில்லை. அந்த தேவனுக்கு பலிபீடம் கட்டி அங்கே தொழுது கொண்டதை பார்க்கிறோம். நீங்க ஆஹ் அவர்கள் அவனுடைய முற்பிதாக்களை பாத்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு பாத்தீங்கன்னா எங்க போனாலும் எங்க போனாலும் பலிபீடம் கட்டி அங்கே தொழுது கொள்வதை நாம் பார்க்க முடியும். அதைத்தான் இந்த யாக்கோபும் செய்தார். பிரியமானவர்களே, எவ்வளவுதான் போராட்டம் வந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் நம்மை ஒரு நாளும் மறக்க போகிறதில்ல. அவர் மறந்து விடுகிற தெய்வமும் அல்ல. அவர் சொல்லுகிறார், ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. என் உள்ளம் கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன்.
மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நான் ஒருவேளை நாம வேணா தூரம் போயிடலாம், ஆனா கர்த்தர் ஒரு நாள் நம்மை மறக்கிறதுல. தேவ பிள்ளையே, நம்மை சந்தித்த தேவனை மறக்க வேண்டாம். நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தரை மறக்க வேண்டாம். நம்முடைய இக்கட்டு நாளிலே நமக்காய் நம்முடைய பிரச்சனைக்கு மேலாக நின்று அந்த தெய்வத்தை மறந்து போக வேண்டாம். நமக்கு சொன்னதை செய்து நிறைவேற்றுகிற அந்த தேவனை நாம் மறக்க வேண்டாம். ஜீவனுள்ள நாளளவும் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஒரு அனுபவத்தோடு இந்த பூமியில வாழுவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் அதைத்தான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் எனக்கு செய்த உபகாரங்களுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன், என் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல உங்களை முழுவதுமாய் அர்ப்பணியுங்கள். என் இறுதி மூச்சு வரைக்கும் நான் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். யாக்கோபின் தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு பண்ணின வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவர் நம்மை கைவிடாதபடி நடத்துவார். மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய சூழ்நிலை எதுவாக வேணாலும் இருக்கலாம். இருள் சூழ்ந்த அனுபவமா இருக்கலாம், திக்கற்ற நிலைமையாக இருக்கலாம், ஜீவனுக்கு தப்பி ஓடுகிற நிலைமையாக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்க பிரச்சனைகளுக்கு மேலாக கர்த்தர் நிற்கிறார். உங்களுக்காக வானம் திறக்கப்படும். அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர் உங்களுக்கு என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிடாதபடி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீ பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்காய் நிற்கிற ஒருவர் நீர் மாத்திரம் தான் ஆண்டவரே. அது இக்கட்டான சூழ்நிலை ஆனாலும் சரி, எந்த சூழ்நிலை ஆனாலும் எங்களுக்காய் நிற்கிற ஒரு தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரம்தான்ப்பா. மனுஷனுடைய உதவி விருதா, எந்த பிரபுக்களுடைய உதவியும் விருதா ஆண்டவரே. என் தேவன் எங்களுக்காய் நிற்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த தெய்வத்தை நாங்கள் மறவாதபடி வாழ ஜீவனுள்ள நாளெல்லாம் எங்களுடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.